மழை காலத்தில் இந்த மண்பாண்டம் அடுக்கிறதுக்கு இட வசதி செய்து கொடுக்கணும். எங்களுக்கு வந்து குடுவோன் கட்டி கொடுக்கணும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
எங்களுக்கு என்ன மழை பெ சீசனில் வந்து எங்களுக்கு குடோன் இல்லை, இட வசதி கிடையாது. கவர்மெண்ட்டு நாங்களும் எவ்வளோ ப பல வருஷமாக கோரிக்கை பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கோம். கவர்மெண்ட்டு பார்த்து எங்களுக்கு இந்த மண்பாண்ட தொழிலை எங்களுக்கு தரமாட்டேங்கிறாங்க குடோன் கட்டி.
இந்த வருஷம் எப்படி தலைவர் இருக்க மண்பாண்டம் செய்கிறது தொழில்?
இந்த வருஷம் என்ன மண்பாண்டம் வந்து மழை அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கு. அதுக்கே வந்து மண்பாண்ட தொழில் பாதிக்கப்பட்டது. என்ன ரொம்ப செய்ய முடியல. இதுக்கு மேற்பட்டு தான் எங்களுக்கு வெயில் காலமாக தான் செய்ய ஆரம்பிப்போம். இதுக்கு மேலே ரொம்ப அதிக பாதுகாப்பாக பாதுகாப்பாக இருக்குது மண்பாண்டம்.
இப்போ பொங்கலுக்கு பத்து நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே நீங்கள் செஞ்சு விற்றுருவீங்களா?
அதுக்குள்ளேயே எதோ முடிஞ்ச அளவு நாங்கள் ஜாமான் அப்படியே கொஞ்சம் செய்வோம். இல்லை முடியாதுன்னா இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. என்ன இப்படிதான் இருக்குது. என்ன பேசணும்?
என்னென்ன மண்பாண்டம் விற்பீங்க? எவ்வளோலேருந்து எவ்வளோ வரைக்கும் விற்கிறீங்க?
ஒரு படி துண்டு, அரைப்படி துண்டு, குழம்பு சட்டி, சின்ன சட்டி, பெருசு, பானைகள், குடம், என்ன கலையம், கும்பவஸ்து கலையம், இதெல்லாம் வந்து செய்யணும். இந்த பொருள் செய்கிறோம். இவ்வளோதான் இந்த மண்பாண்டத்தில் இந்த அகழு, இந்த ஒந்தைகள், பெரிய பெரிய அகழு, சின்ன சின்னது, இதெல்லாம் வந்து நாங்கள் பக்குவம் பண்ணுறோம், செஞ்சிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து விளம்பரம் பண்ணுவோம். ம்
எவ்வளோலேருந்து எவ்வளோ வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறீங்க?
எவ்வளோ அதாவது பொருள் பீஸ் என்னென்ன பீஸ் வேணுமோ அந்தந்த பீஸுக்கு தகுந்த மாதிரி தான் விலை. எந்தெந்த பீஸ் என்னென்ன வேணுமோ அந்தந்த பீஸுக்கு தான் இந்த இந்த பீஸ் என்ன விலை, இந்த பீஸ் என்ன விலை அப்படின்னு அன்றைக்கி தான் சொல்லுவோம். நாங்கள் வியாபாரம் விற்கும்போது தான் சொல்லுவோம்.
இப்போ இந்த வருஷம் பொங்கல் வியாபாரம் எப்படி இருக்குது?
இந்த வருஷம் பொங்கல் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கு. மழை பேஞ்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப சிரமமாக இருக்கு. நாங்கள் என்ன ஒன்று இப்போ இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது இந்த வருஷம் பொங்கலில்.
அதிக சேல்ஸ் கிடையாது.
அதிக சேல்ஸ் இல்லை.
நாங்கள் இதை செய்து பல நாள்கள் கழித்து அதை சூ சூளை வச்சு விற்கிறதுக்கும் எங்களுக்கு இட வசதி கிடையாது. கவர்மெண்ட்டு பார்த்தா எப்படி வேணாலும் மண்பாண்ட தொழிலாளருக்கு தரலாம். இதை வந்து இதை எடு முன்பு எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் இதோ இதோட அஞ்சாவது வருஷம் நாங்கள் பேட்டி கொடுக்குறோம்.
உங்கள் முக்கிய பிரச்சனை என்ன?
பார்த்து
உங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கணும்?
எங்களுக்கு வந்து இட வசதி தான் வேணும். குடோன் கட்டி தரணும்.
குடோன் தான் வேணும்.
குடோனு தான் மெயினாக வேணும். செய்து செய்து மழை நாளில் வச்சா வெயில் அடிக்கக்குள்ளே நாங்கள் இதை சுட்டு கொடுக்கலாம். எங்களுக்கு இடம் குடோனு தான் வேணும்.